தினங்களில் சிறந்த தினமான ஜும்ஆவுடைய தினத்திலே நாம் நேர காலத்தோடு ஜும்மாவுக்கு வாரது என்பது உண்மையில் இன்றைக்கு நாங்க இந்த இடத்துல நேர காலத்தோட ஜும்மாவுக்கு வந்திருக்கின்றோம் என்றால் சைத்தானோட பெரிய போராட்டம் செஞ்சுட்டு தான் இந்த இடத்துக்கு நாங்க வந்திருக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். அப்ப இந்த பழக்கம் என்பது, இந்த பண்பு என்பது இஸ்லாம் நிறையவே வரவேற்கின்ற, நிறையவே சிறப்பித்து சொல்லியிருக்கின்ற ஒரு பழக்கம். சமூகத்தில் நாங்க பார்க்கலாம், நிறைய பேரை ஜும்மா பத்தி கணக்கு இல்லை. பாங்கு சொல்லப்பட்டிருந்தாலும் நம்முடைய கூட்டாளிமாக இருக்கலாம், நம்முடைய சொந்தங்களாக இருக்கலாம், பாங்கு சொல்லப்பட்டிருந்தாலும் கடை திறந்திருக்கும், வியாபாரம் நடக்கும், ஹராம், நாங்க தெரிஞ்ச விஷயம். இவங்களை கண்டால் நாங்க பக்குவமான முறையில் அவங்களுக்கு சொல்லணும். கண்டும் காணாம இருப்பது இஸ்லாத்துக்குரிய அடையாளம் அல்ல, ஈமானுக்குரிய அடையாளம் அல்ல. எங்கட நாணமா இருக்கலாம், எங்கட வாப்பாவாக இருக்கலாம், எங்கட சொந்தங்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஜும்மாவுக்கு நேரத்தோடு வரக்கூடிய பழக்கத்தை, ஆர்வத்தை கட்டாயமாக அவங்களுக்கு நாங்க சொல்லணும். அடுத்த விஷயம், ஜும்மாவுக்கு வருகின்ற பொழுது வெள்ளிக்கிழமை என்பது சிறந்த நாள். அப்ப நாங்க அதுல என்ன அமல் செஞ்சாலும் அல்லாஹ் அதை மிகவும் விரும்புகின்றான். அதுல மிக முக்கியமானது அல்லாஹுடைய மஸ்ஜித், அல்லாஹுடைய இல்லத்துக்கு நாங்க செலவழிப்பது. எங்களால முடிஞ்ச ஒரு கணக்க சதக்காவாக நாங்க வெள்ளிக்கிழமை பள்ளிக்கு கொண்டு வந்து போடக்கூடிய பழக்கம் கட்டாயம் எங்கள் டீக்கணும். சந்தா என்பது வேற, அது மாசம் மாசம் கொடுக்கிறது. வெள்ளிக்கிழமை எங்கள் டீக்கணும் பழக்கம். நான் கூலி தொழில் செய்வனா இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு எனக்கு இவ்வளவுதான் எனக்கு கிடைக்குது, அதுல ஒரு பகுதியை வெள்ளிக்கிழமை நான் பள்ளிக்கு கொடுக்கக்கூடிய பழக்கம் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் கட்டாயமாக இருக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு மிகச்சிறந்த நன்மைகளை தரக்கூடிய ஒரு பழக்கம் என்பதை நாங்க மறந்துவிடக் கூடாது. வெள்ளிக்கிழமை என்பது இஸ்லாத்தை பொறுத்தவரையில கிழமையில பெருநாள், கிழமையில பெருநாள். பெருநாள் தினத்துல நாங்க என்ன செய்றோம்? அழகான ஆடை அணிஞ்சு கொண்டு நேரத்தோட பள்ளிக்கு வரோம். அதுல நாங்க மறந்த ஒரு மிக முக்கியமான சுன்னா என்றால், வெள்ளிக்கிழமைக்கு பெரும்பாலும் வக்துக்கு வராதாக்கள் கூட வெள்ளிக்கிழமைக்கு வருவாங்க. நோயாளிகள், வெளியில் இருக்கக்கூடியவர்கள், சொந்தங்கள் வெள்ளிக்கிழமைக்கு வருவாங்க. எங்கள்கிட்ட இருக்க வேண்டிய பழக்கம் என்னென்றால், வெள்ளிக்கிழமை என்று வந்துட்டால் நோயாளிகளை நோய் விசாரிக்கக்கூடிய பழக்கம் இருக்கணும். பள்ளிக்கு வந்துட்டா இன்னார் பள்ளிக்கு வந்திருக்கிற, ஜும்மா முடிச்சதோட நாங்க அந்த கடமைகளை செஞ்சுட்டு பள்ளிக்கு வெளியில போய்த்து அவரை சந்திச்சு நோய் விசாரிக்கிற பழக்கம், சொந்தங்களோட சேர்ந்து பேசுகின்ற பழக்கம், நல்ல விஷயங்கள். நண்பர்களோட சேர்ந்து நாங்க என்ன எங்களை சந்தோஷங்களை, ஹலாலான சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்ற விஷயம். நிறைய பேர் கஷ்டத்தில் இருப்பாங்க, கடன் இருப்பாங்க, சல்லிக்கிற நேரத்துல மட்டும் பேசுறது, கடன் பட்டால், கஷ்டப்பட்டால், நோயாளிட்டால் நாங்க கணக்கெடுக்கிறது. இந்த பழக்கம் எங்கள்கிட்ட வரக்கூடாது. அதை நாங்க எங்க ஹயாத்தாக்கணும்? வெள்ளிக்கிழமை என்ற அந்த நாள்ல நாங்க ஹயாத்தாக்கு எங்களுக்கு முடியுமான சந்தர்ப்பம். பள்ளியில எல்லாரும் நாங்க ஒன்று கூடுறோம், எல்லாரும் காண்றோம். நாங்க தொழுதுட்டு அவசரமாக எங்களை பிஸி, எங்களை வேலை என்று பைத்திராம சமூகத்திலே தேவை உள்ளவர்கள் இருப்பார்கள், நோயாளிகள் இருப்பார்கள், கஷ்டவாளிகள் இருப்பார்கள், தெரிந்தவர்கள் இருப்பார்கள். சலாம் சொல்லி அவருடைய தேவைகளை நாங்க கேட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதே மிகப்பெரிய நன்மை. அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, வெள்ளிக்கிழமை இப்படியான ஒழுங்குகளை இஸ்லாம் சொல்லித்தரது. அந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் கட்டாயமாக எங்களோட வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடியவர்களாக நான் நீங்களும் மாற வேண்டும்.